G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எல்லாரையும் அரவணைச்சு போகிற குணம் படைச்சவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் எவ்வளவுதான் பொறுமையாக இருந்தாலும் உங்களுடைய சுச்சுவேஷன் உங்களை ரொம்ப சோதிக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஜென்ம குரு, பத்தில் உள்ள சனி, இதெல்லாம் உங்களை சோதனைக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்குது. அதில் போன மாதம் வந்து கடுமையான போராட்டங்களை சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதம் அப்படி வந்து அமையாதுன்னு நம்ம உறுதிப்பட எதிர்பார்க்கணும். ஏன்னா புதனுடைய மாற்றங்கள் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து போகிறதுனால குடும்பத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதியான சூழல் நிலவலாம். அதே சமயம் தொழிலிடங்களில் உள்ள போராட்டங்கள் தொடரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிறைய வேலை பளுக்கு மத் மத்தியில் கொஞ்ச நேரம் கிடச்சி அந்த கொஞ்ச நேரத்தில் எல்லா வேலையும் சொந்த வேலைகள் பார்க்க முடியாமல் தடுமாறுற ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அக்டோபர் மாதம் நீங்கள் வந்து பண வரவுகளை அதிகமாக எதிர்பார்க்கலாம். அது வந்து உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே அக்டோபர் மாதம் வந்து கொஞ்சம் கிஃப்டடாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அக்டோபர் மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் மு முழுமையான நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளார சில கருத்து வேறுபாடுகள் போன மாதம்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் இப்போ நீங்கி அவங்களுடைய உறவும் மேம்படும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து இந்த மாதம் ஏற்படுத்துன்றதையே நம்ம வந்து சொல்லலாம். தாய் தந்தையருடைய உறவு அது சிறப்பாகவே இருக்கும், அதுலேயும் எந்த குழப்பமும் இல்லை. தொழில் உத்தியோகம்தான் உங்களை வந்து கொஞ்சம் சோதிச்சுட்டு இருக்கிற விஷயம். ஆனால் அதற்கு இந்த மாதம் ஒரு மருந்தாக இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்ல மருந்தாகவே வழங்கும்னு சொல்லலாம். ராகு உங்களுக்கு லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பண முடைகள் ஏற்படும் போதெல்லாம் அவர் சரி கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுனால நீங்கள் சமாளிச்சிடவும் செஞ்சிருவீங்க. ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம். இந்த குடும்ப ஆரோக்கியத்தில் போன மாதம் வந்து உங்களுக்கே உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கலாம். அந்த உடல் சோர்வுலாம் இப்போ நீங்கி சுறுசுறுப்பாகவே இயங்க முடியும். மருத்துவ செலவுகள் இந்த மாதம் பெரிதாக இருக்காது. பசங்களோட கல்வின்னு வரும்போது கல்வி வந்து சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கும். அவங்கள வந்து சுறுசுறுப்பாகவே செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் குழந்தைங்களுடைய திருமணம் அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்த்திருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆக்கபூர்வமான மாசமாக இருக்கும். அவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படலாம். சாதகமான நாட்கள் பதினேழு பதினெட்டு செப்டம்பர் பதினேழு பதினெட்டு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அக்டோபர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் இந்த நாட்களை நீங்கள் முக்கியமான முடிவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். பாதகமான நாட்கள் பாதகமான நாட்கள் வந்து செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று. இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு பாதகமான நாட்கள். இதில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவுகளை மேற்கொள்ளாமல் தள்ளி போடலாம், அல்லது ஒன்றுக்கு பல முறை யோசித்து நீங்கள் வந்து முடிவுகளை வந்து மேற்கொள்ளலாம். யோசனை இல்லாமல் இந்த நாட்களில் நீங்கள் செயல்பட வேண்டாம். உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த நாட்களை பற்றி பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தசாபுத்தி மோசமாக இருக்கிற பட்சத்துல தான் நீங்கள் வந்து முதல் சொன்ன மாதிரி ரொம்ப யோசிச்சு முடிவு முடிவெடுக்கக்கூடிய நாட்களாக நீங்கள் வந்து தீர்மானிச்சுக்கணும். செப்டம்பர் பத்தொம்போது, இருபது, அக்டோபர் நாலு, அஞ்சு, ஆறு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஒன்பது, பத்து, பதினொன்று. இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். ஜென்மகுரு, அதுக்கப்புறம் பத்தில் வந்து சனி இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு கடுமையாக இருக்கலாம். இந்த மூன்று நாட்கள் நீங்கள் முடிவில் எடுக்கிறத ஒத்தியும் போடலாம், அல்லது ஒன்றுக்கு பல முறை யோசித்து நீங்கள் முடிவு எடுக்கலாம். இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள், அம்பாள். இந்த ரெண்டு கோவில்களில் நீங்கள் வந்து எங்கே நீங்கள் போனீங்கன்னாலும் இந்த மாதத்துடைய பலன்களை மேம்படுத்திக்க முடியும்.